எல்லாருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தான். நான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து ஃபஸ்ட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு தெரியாது. ஸோ இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், ஸோ இப்படி தான் நடந்துக்கணும் அப்படின்றது வந்து எல்லாருக்குமேலாம் தெரியாது. ஒரு சில பேருக்கு பாட்டிலாம் வீட்டில் இருந்தாங்கன்னா சொல்லி கொடுப்பாங்க. பட் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது எங்கள் மாமியார், என் வீட்டுக்காரர், நான் மூணு பேர் தான் நாங்கள் இருந்தோம். ஸோ அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டும் வேலைக்கு போயிடுவார், எங்கள் மாமியாரும் பார்த்தீங்கன்னா வெளியே போயிடுவாங்க. அப்போ நம்ம தனியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தனியாக இருக்குமேன்றதை விட நிறைய விஷயங்களை வந்து நம்ம பண்ணுவோம். அந்த ஒரு சில விஷயங்கள் நம்ம பண்ணுறதுனால நமக்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கும் அதே மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இதெல்லாம் வந்து நான் கட்டுக்கதைன்னு தான் நம்பினேன். பட் வந்து பாப்பா பிறந்ததுக்கு அப்புறமா ஒரு மூணு வயசுக்கு மேலேயுமே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் அவன் நடந்துக்கிறான். ஸோ நம்ம வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ஒரு சில விஷயங்களை வந்து தவிர்க்கணும். ஸோ அதை நம்ம தவிர்த்தா நம்ம குழந்தையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குன்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நான் என்னென்ன பண்ணேன், ஸோ எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்றதையும் நான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து செகண்ட் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு பண்ண தவிர நான் இதில் இதுக்கு பண்ணவே கூடாதுன்னு நான் ரொம்ப ரொம்ப உறுதியாக இருக்கேன். உங்களுக்கு twenty eight days once, thirty days once கரெக்டாக வந்து பீரியட்ஸ் ஆகும்னா ஒரு டென் டேஸ் ஆஃப்டர் தள்ளி போகுதுன்னா அதுக்கப்புறமா மெடிக்கலில் கிட் வாங்கி நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இல்லை டாக்டரை போய் நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து சீக்கிரமாக ஒரு டூ டேஸ் ஆகுது, த்ரீ டேஸ் ஆகுது, ஃபைவ் டேஸ் ஆகுதுன்னு சொல்லி செக் பண்ணாதீங்க. கரெக்டான அக்யூரேட்டான ரிசல்ட் வந்து கிடைக்காது. கொஞ்சம் தள்ளி போட்டோம், ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாள் கழித்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இல்லைனா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் கூட போய் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்ட் வந்து two thousand nineteen August month வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன். ஸோ அப்போது ஒரு டென் மந்த்ஸ் பார்த்தீங்கன்னா நான் எங்கள் வீட்டுக்காரர் கூட தான் இருந்தோம். ஸோ வீட்டுக்காரர் எங்கள் மாமியார் தான் இருந்தோம். அம்மா வீட்டுக்குலாம் நான் போகவே இல்லை. ஸோ சப்போஸ் அம்மா வீட்டுக்கு போயிருந்தா கூட கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்திருக்கலாம் போல இருக்குது. பட் என் வீட்டுக்காரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப எனக்கு ஃப்ரீடம் தான். ஸோ எந்த வேலையுமே என்னை செய்யவே விட மாட்டாங்க. என்னை நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க. பட் என்னென்னா நம்ம தனியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ப்ரெக்னென்ட் டைமில் வந்து அதிகமாக பிபி ஏறும், கோவம்லாம் ரொம்ப ரொம்ப அதிகமாக வரும். ஸோ நிறைய பேருக்கு அந்த மாதிரி ஆகும். சின்ன விஷயம்தான், அந்த சின்ன விஷயம் கூட பார்த்தீங்கன்னா ஓவராக நம்ம ரியாக்ட் பண்ணுவோம். ஸோ ரொம்ப கோவம் வந்து ஒரு மாதிரி ஆயிடுவேன். எனக்கு அப்படி எல்லாருமே அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், எனக்கு வந்து அப்படிதான். சின்ன கோவம் வந்தாலும் அப்படியே வந்து எனக்கு ரொம்ப பயங்கரமாக என் மூளை வரைக்கும் ஏறும், அந்தளவுக்கு எனக்கு கோவம் வரும். ஆனால் ப்ரெக்னென்ட் டைமில் பார்த்தீங்கன்னா இன்னும் அக்யூரேட்டாக அதிகமாகவே இருந்துச்சு. ஸோ சில சில டைம் பார்த்தீங்கன்னா எதனா ஒரு புண்ணு வந்தால் கூட அந்த புண்ணு வந்து ப்ரெக்னன்சி டைமில் ரொம்ப பெருசாகவே நமக்கு வந்து காட்டும். சப்போஸ் பார்த்தீங்கன்னா இங்கே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் இப்போது செகண்ட் ப்ரெக்னென்ட் அப்போது ஒரு சின்ன சின்ன டாட் மாதிரி வந்தது, அந்த ரத்தம் கட்டிகிட்டு இருக்கு. பட் அது வந்து ரொம்ப பெருசாக காட்டும் போது நமக்கு வந்து பயமாக இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி இப்போவும் எனக்கு இருக்குது. பட் அதில் வந்து அரிப்பு ஏற்பட்டால் தான் நமக்கு வந்து அது ப்ராப்ளம் சொன்னாங்க. மற்றபடி எனக்கு அந் எந்த ஒரு அரிப்பும் அந்த மாதிரி ஏற்படலை. அது ஜஸ்ட்டு வந்து ரத்தம் கட்டியிருக்கு. ஸோ அது என்னோடய ஸ்கின்க்கு வந்து நல்லா கிளியராக தெரியுது. ஒரு மாதிரி சிமெண்ட் கலரோ ரெட் கலரோ கலந்த மாதிரி ரொம்ப டார்க்காக தெரிஞ்சுது. நான் ரொம்ப பயந்துட்டேன். ஸோ அந்த மாதிரி வந்து ப்ரெக்னென்ட் டைமில் லைட்டாக காயம் பட்டால் கூட அது பெருசாக தெரியும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நமக்கு வந்து கோவம்ன்றது அதிகமாகவே இருக்கும், பிபி அதிகமாக இருக்கும், டென்ஷன், மயக்கம். ஸோ இதெல்லாம் இருக்கும்போது யார் என்ன சொன்னாலும் நமக்கு வந்து அதிகமான கோவம் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு சில பேர் வந்து கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுவாங்க, ஒரு சில பேரால் வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஸோ நான் என்ன சொல்வேன்னா, எவ்வளோ கோவம் வந்தாலும் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது தான் நல்லது. ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்ட் அப்போது ரொம்ப கோவப்படுவேன். எனக்கு வந்து லெவலே தெரியாது, அந்தளவுக்கு கோவப்பட்டு வலையில் உடச்சிக்கிறது, வயிற்றுல பாப்பா அடிச்சுக்கிறது. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். பட் வந்து இந்த லெவலுக்கு எனக்கு கோவம் வரும், அக்யூரேட்டாக மூளை வரைக்கும் ஏறும். ஆனால் வந்து அதை நான் கம்மி பண்ணிப்பேன். ஓகேங்களா? என்னென்னா ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்ட் அப்போது எனக்கு காலில் வந்து நகை சுற்றி மாதிரி வந்துச்சு. அந்த நகை சுற்றி பார்த்தீங்கன்னா இருக்கிற நார்மலாக எனக்கு வரும், பட் அது சரியாயிடும், எனக்கு அந்த அளவுக்குலாம் வந்து தெரியாது. பட் வந்து ப்ரெக்னென்ட் டைமில் எனக்கு நகை சுற்றி மாதிரி வந்துச்சு. ஒரு டூ த்ரீ டேஸில் பார்த்தீங்கன்னா நகை சுற்றி ரொம்ப பெருசாகிட்டே இருந்தது. கால் கீழே கூட வைக்க முடியல, அந்தளவுக்கு செம்ம வலியாக இருந்தது. என் வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா நான் வந்து அன்றைக்கி சண்டே வீட்டில் தான் இருந்தார். நான் வந்து போயிட்டு அந்த சாப்பாடை எடுத்து வை, இல்லை ஏதோ ஏதோ சொன்னேன், எனக்கு ஞாபகம் இல்லை. சப்போஸ் அதை சொன்னதுக்கு அப்படியே உட்காந்துட்டு ஃபோனே நோண்டிட்டு இருந்தார். எனக்கு கோவம் வந்துருச்சு. ஸோ நமக்கு வந்து கால் கீழே வைக்க முடியல, செம கோவம் வரும்போது அவங்களும் அப்படியே உட்காந்துட்டு இருக்கும்போது எனக்கு செம கோவம். நான் என்ன பண்ணேன்னா, இந்த மாதிரிலாம் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவம் அக்யூரேட்டாக கோவப்பட்டு ரொம்ப கோவப்பட்டோன்னே அவரே பயந்துட்டார். ஆனால் நானே போய் எடுக்கிறேன் எடுக்கிறேன் அப்படின்னு பயந்துட்டாரு. அந்த டைம் வந்து நம்ம வந்து கோவப்படுறதுனால நம்ம அந்த டைம் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நம்ம ரிலாக்ஸ் ஆகிடுவோம். பட் நான் பண்ண விஷயம் அதுதான். பட் நான் அந்த டைமில் கோவப்படாமல் இருந்திருந்தேன்னா என் பையன் இந்த வயசில் கோவப்படாமல் இருந்திருப்பான். எல்லாத்துக்கும் முக்கியம் காரணம் நான் தான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் வந்து எப்படி கோவம் வந்து தலையில் அடிச்சுக்கிறேனோ, ப்ரெக்னென்ட் டைமில் கோவம் வந்தால் கூட தலையிலேயே அடிச்சுட்டு அடிச்சுப்பேன். அப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரிலாக்ஸ் ஆகிடுவேன், அது சரியாக போயிடும். அந்த டைமில் வர கோவம் தான். ஏன்னா ப்ரெக்னென்ட் டைமில் பிபி அதிகமாகும், கோவம் அதிகமாக வரும், மயக்கம் இருக்கும், வாமிட் இருக்கும். அந்த டைமில் நம்மளால் கோவத்தை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. பட் அந்த கோவப்படுற படுறதுனால பிறக்க போகிறவங்க குழந்தைக்கு அது எஃபெக்ட் கண்டிப்பாக வரும். ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா தம்பி ஒரு வயசுலேருந்து இப்போ அஞ்சு வயசு வரைக்குமே பயங்கர கோவம். என்னை விட அதிகமான கோவம் வந்து அவனுக்கு இருக்குது, இப்போவுமே இருக்குது. எந்த லெவலில் கோவப்படுவானா, தலையில் அடிச்சுக்கிறான். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நான் பேசவே மாட்டேன். ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பெரியவங்க கோவப்படுவாங்க பார்த்தீங்களா, அந்த லெவலுக்கு கோவப்படுறான். ஸோ இப்போவே இவ்வளோ கோவம் இருந்துச்சுன்னா அப்புறம் பிற்காலத்தில் எவ்வளோ கோவம் இருக்குன்றது எனக்கே தெரியல. ஸோ எங்ககிட்ட அவன் வந்து எங்ககிட்டயும் அப்படி தான் நடந்துக்கிறான், வெளியாளுங்கிட்டையும் ரொம்ப கோவப்படுறான். அதனால் வந்து ப்ரெக்னென்ட் டைமில் மோஸ்ட்லி வந்து நம்ம கோவப்பட்டாலுமே ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிட்டு பாட்டு கேளுங்க, குழந்தைங்களுக்கு பிடிச்ச பாட்டு கேளுங்க, ஹெட்செட் போட்டு பாட்டு கேளுங்க. ஸோ இப்போது நான் ரெண்டாவது பாப்பாவுக்கு ப கோவப்படுறதே கிடையாது. நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கோவம் இருக்கும், ஏன்னா ஒன்று சொன்னால் வந்து சுருக்குன்னு ஏறும். அந்த கோவத்தை வந்து அந்த டைம் ரிலாக்ஸ் ஆகிட்டு கோவப்படாமல் அந்த தலையில் அடிச்சுக்கிறது, கையை இது பண்ணிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணானா நம்ம குழந்தைக்கு அது எஃபெக்ட் ஆகுன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் நான் அதை வந்து அப்படியே விட்டுட்டேன். நான் வந்து கோவம் வரும்போதுலாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹெட்செட் போட்டு லைட்டாக வந்து பாட்டு கேட்பேன். இல்லை பாப்பா எப்படி இருக்குது ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்து பார்ப்பேன். ஸோ இந்த மாதிரி ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் பார்க்கும்போது ஹோ இப்படி உருவாயிருக்கு இப்படி உருவாயிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ஒரு நமக்குள்ள ஒரு சந்தோஷமாக ஏற்படும். ஸோ அதனால் நான் சொல்கிறேன், எப்போவுமே சரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னா ஹெல்த்தியாகவே சாப்பிடுங்க, ரொம்ப கோவப்படாதீங்க. கோவம் வந்து வரும் தான், பட் அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. கோவம் வந்துச்சுன்னா நம்ம வந்து தனியாக இருக்கும்போது இன்னும் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகும். எப்போவுமே ப்ரெக்னென்ட் டைமில் தனியாக இருக்காதீங்க, அம்மா கிட்ட ஃபோன் போட்டு பேசுங்க. இல்லைனா வந்து உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸ் வந்து பாருங்கள். ரொம்ப ஹாப்பியாக நீங்கள் மைண்ட் செட்டை வச்சுக்கணும். நீங்கள் ஹாப்பியாக இருந்தீங்கன்னா தான் உங்கள் குழந்தையும் ஹாப்பியாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு டைமில் வந்து பண்ண தப்புனால இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா என் பையனோட கோவத்தை என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல. நான் ரொம்ப வந்து கஷ்டப்படுறேன். ஆனால் என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லலை, பட் எனக்கு வந்து தெரியுது நான் பண்ண அதே மாதிரி ப்ரெக்னென்ட் டைமில் எவ்வளோ கோவப்படுறனோ அதே மாதிரி இப்போவும் அவன் கோவப்படுறான். அப்போ நம்மக்கிட்ட இருந்து தானே வந்திருக்கு அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா ரெண்டாவது பாப்பாவுக்கு அந்த தவறை நம்ம பண்ணவே கூடாது. நம்ம வந்து எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்கணுமோ அந்த குழந்தை அந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்கும், கோவப்படாது, ரொம்ப தனிமையாக இருக்கும், தன்மையாக இருக்கும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஸோ ஏன் இந்த வீடியோனா, நிறைய பேர் வந்து சில டைம் வந்து தப்பு பண்ணிட்டுறீங்க, அதாவது ரொம்ப கோவப்படுறீங்க. வயிற்றுல குழந்தை இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதான் அந்த குழந்தைக்கு போகுன்றது தெரியாது. பட் வந்து வளர வளர அதை நமக்கு வந்து ஐயோ நம்ம பண்ணது தான் நமக்கு பிற்காலத்தில் பாப்பா பண்ணுதேன்றது வந்து தெரிய வரும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இப்போ வரைக்குமே அவனோட கோவத்தை என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல, அவராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல, என்னாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. டக்குன்னு எதனா சொன்னால் தலையில் அடிச்சுக்கிறான், கோச்சிக்கிட்டு போய் படுத்துக்கிறான், அவனை போய் சமாதானப்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த வயசுலேயே இவ்வளோ கோவப்பட்டானா அப்புறம் வந்து நம்மளாம் வந்து சமாளிக்கிறது எவ்வளோ கஷ்டன்றது நமக்கே தெரியும். பட் வந்து இப்போ என்னன்னா அவன் வந்து இப்போ வந்து ஒரு குழந்தை டைப்பில் அவன் நடந்துக்க மாட்டான். ஒரு பெரியவங்க வந்து எப்படி நடந்துப்பாங்க, ஸோ நான் இப்படி தான், ஆமாம் நான் இப்படி தான், இப்படி தான் பண்ணுவேன், இதுக்கு மேலே எதுவும் சொல்ல முடியாது, நான் இப்படி தான் இருப்பேன், போங்க நீங்கள் போங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறானா அது வந்து நமக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. ஸோ நம்ம கிட்டேருந்து வந்தது தானே, நம்ம தான் அதை சரி பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ வரைக்குமே நான் போராடிட்டு தான் இருக்கேன். பட் அவரை என்னால் மாற்றவே முடியல. நான் வந்து ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, இது என் மனசுக்குள்ளே இருந்த ஒரு விஷயம்தான். இது ஒரு சின்ன விஷயம்தான், பட் வந்து நிறைய பேருக்கு வந்து இது வந்து கேட்டிருப்பீங்க, நிறைய பேருக்கும் தெரிஞ்சிருக்கும். பட் வந்து வெளியே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, நம்ம வயிற்றுல இருக்கும்போது குழந்தைய வந்து ரொம்ப ஆரோக்கியமாக பார்த்துக்கணும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். எவ்வளோ கோவம் வந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு குழந்தைக்காக நீங்கள் வாழணும். குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹாப்பியான விஷயங்கள் நிறைய விஷயங்கள் என்னென்ன இருக்குன்றதையும் சொல்லிக் கொடுங்க. புக்ஸ் படிங்க, அப்புறம் எஃப்எம்மில் வந்து பாட்டு கேளுங்க, இல்லை டிவி பாருங்கள். ரொம்ப அதில் வந்து ஹாரர் மூவி, ரொம்ப கோவப்படுற மாதிரியான சீன்ஸ்லாம் வந்து பார்க்காதீங்க. ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கிற மாதிரியான சீன்ஸ்லாம் பாருங்கள். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. ஸோ இந்த டைமில் வந்து ரத்தம் அதிகமாக சேர்கிறதுக்கான ஃபுட்டுலாம் நிறைய சாப்பிடுங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் சாப்பிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தீங்கன்னா உங்கள் குழந்தைய ரொம்ப ஹாப்பியாக தன்மையாக இருக்கும், தன் தன்மையாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த வீடியோ எதுக்குன்னா, மோஸ்ட்லி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க ஒரு சில விஷயங்களை செய்யக்கூடாதுன்றதுக்காக தான். நான் பண்ண அந்த தப்பை நீங்களும் பண்ணக்கூடாது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். ஏன்னா கங்க்ராச்சுலேஷன் எல்லாருக்குமே. எல்லாரும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பத்து மாதத்தில் பாப்பா பிறக்கும். அந்த பாப்பாவை ரொம்ப ஹாப்பியாக எதிர்பார்த்துட்டு இருப்போம். ஸோ எல்லாருக்குமே என்னுடைய கங்க்ராச்சுலேஷன். நான் சொன்ன இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். நான் பட்ட விஷயங்களை நீங்களும் படக்கூடாது. அதே மாதிரி குழந்தைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டே இருங்க. இப்போ வரைக்குமே சொல்லி கொடுத்துட்டே இருங்க. பாப்பா இன்னும் நல்லா இருப்பான். எனக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் நான் ஃபஸ்ட்டு டைமில் பண்ண விஷயத்த ரெண்டாவது ப்ரெக்னென்சியில் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக நான் நிறைய முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் கண்ட்ரோலில் தான் இருக்கேன். எனக்கு வந்து கோவன்றது வந்து வரும். பட் அந்த டைமில் வந்து நம்ம கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணுன்றதையும் நம்ம பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Thank you, thank you so much.